Welcome to vidiyal Hand Writing. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, cursive writing A B C D Z twenty six லெட்டர்ஸில் நம்ம வந்து ஏபிசிடி லெட்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸுன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. இதில் என்னென்ன வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். A B C D twenty six letters six பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அந்த சிக்ஸ் பார்ட்டில் என்னென்ன லெட்டர்ஸ் வரும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ நம்ம வந்து அதில் என்னென்னங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இப்போ முதல் அந்த பாடி லெட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏசிஇஐஓ இந்த லெட்டர்ஸை மட்டும் இன்றைக்கி நம்ம ரைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற லெட்டர் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹேண்ட் ப்ராக்டிஸ். நம்ம சும்மா எப் எப்பயும் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் வீட்டில் ஹோம்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி cursive வர்ற மாதிரி வரைஞ்சி அழகாக பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், ஹேண்ட் ரைட்டிங்குள்ளே போகணும். ஸ்லாண்டிங் லைன், திருப்பி அகைன் உள்ள ஒரு கோடு, கிராஸ் லைன், கீ கீழே மேலேருந்து கீழே, ம கீழேருந்து மேலே போனோம், அப்போ மேலேருந்து கீழே. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுத்ததாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஃபஸ்ட் லைன், இது செகண்ட் லைன், இது தேர்ட் லைன், இது ஃபோர்த் லைன். இது மாறவே போகிறதில்ல. Slanting line, right turn, reverse, join பண்ணிட்டோம். இது எங்கே தொடங்கணும், இங்கே தொடங்கியிருக்கோம், எங்கே முடித்தோங்கிறது தெரியக்கூடாது. லைட்டாக மேலே கொண்டுட்டு போய் ரிட்டன் நம்ம இந்த ஷேப்பில் முடிக்கிறோம். Slanting line, right turn, reverse, join பண்ணி மேலே கொண்டு போகிறோம், அப்படியே கொண்டு வந்து இங்கே முடிக்கிறோம். இந்த லெட்டர் பேர் cursive writing A, small letter A. நீங்கள் நிறைய எழுதி பார்க்கக்கூடாது. பழகும்போதே அழகாக ஒரு ஃபைவ் லெட்டர்ஸ்லேயே நம்ம வந்து பழகி முடிச்சிடணும். எழுதிட்டே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு லெசன், ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு லெசன் இருக்குது. அதுபடி தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அப்படி சொல்லும்போதே நீங்கள் வந்து கேட்ச் பண்ணிக்கணும். Next letter C, slanting line, right turn, reverse, மெதுவாக கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்து செகண்ட் லைனுக்கும் தேர்ட் லைனுக்கும் நடுவில் முடிக்கணும். இந்த லெட்டர் பேர் சி. தேர்ட் லைனில் புள்ளி வைக்கிறோம். Slanting line, right turn, reverse, C. Slanting line, right turn, reverse. அழகாக பல்ப் மாதிரி கொண்டு வரணும். Letter C.
Okay, next letter E, slanting line. முதல்ல ஏக்கும் சிக்கும் என்ன பண்ணோம்? ரைட் டேர்ன் பண்ணோம். இப்போ ஈக்கு வந்து லெஃப்ட் டேர்ன் பண்ணி கொண்டு வந்து முடிக்கிறோம். இதை மறைச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெட்டரோட உண்மையான லெட்டர் என்னன்றது தெரிஞ்சிடும். cursive ரைட்டிங்க்கும் நார்மல் ட நார்மல் இட்டாலிக் ஸ்டைலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, டைரெக்டாக இது ஈ தெரியும். cursive ரைட்டிங்கில் இந்த டிக் மார்க் ஒன்று இருக்கும், இந்த ஸ்லாண்டிங் லைன் இருக்கும், அது இருந்தால் தான் cursive, அதுதான் ஜாயிண்டு. ஒவ்வொரு லெட்டருக்கும் ஜாயின் பண்ணி கொண்டு போகிற லெட்டர் ஸ்டைல் இது ஒன்று தான். Slanting line, left turn, E. Slanting line, left turn, E. Slanting line, left turn, E. Next letter A C E I. இது ஃபஸ்ட் லைன், இது செகண்ட் லைன், இது தேர்ட் லைன், இது ஃபோர்த் லைன். இது மாறவே மாறாது. தேர்டு லைனில் புள்ளி வச்சு செகண்ட் லைனை டச் பண்ணி ரிவர்ஸில் கொண்டு வந்து நம்ம இங்கே முடிச்சுட்டு மேலே ஒரு புல்லட் வைக்கிறோம். இதுக்கு பேர் புள்ளி அப்படிலாம் கிடையாது, இதுக்கு பேர் புல்லட். cursive ரைட்டிங்கில் இதுக்கு பேர் ஒரு புல்லட் வச்சோம்னா தான் இது அழகாக இருக்கும். இப்படி புள்ளி வச்சா இது ஸ்டைல் தெரியாது, இப்படி வச்சா தான் அந்த ஸ்டைல் அதுக்கு தெரியும். Next letter O, slanting line, third லைனில் புள்ளி வச்சு ஒரு slanting, right turn, reverse, join பண்ணிட்டோம். அப்படியே மேலே ஒரு ஸ்ட்ரோக் அல்லது நாட் போட்டு முடிக்கணும். Slanting line, right turn, reverse, join பண்ணிட்டோம். இங்கே ஒரு முடிச்சு. Slanting line, right turn, reverse, join பண்ணிவிட்டு இங்கே ஒரு முடிச்சு. Slanting line, right turn, reverse, join பண்ணிவிட்டு இங்கே ஒரு முடிச்சு. எவ்வளோதான். ஓகே, இப்போ இப்போ இன்றைக்கி பார்த்துருக்க letters A C E I O மொத்தம் ஃபைவ் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு லெட்டர்ஸ் சேர்த்து பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்த லெட்டர் எம்என் மட்டும் பார்த்துருவோம். ஸ்லாண்டிங் லைன் கீழே கொண்டு வரோம், ஸ்டிக்கு கீழே வருது, ரிவர்ஸ் மேலே போய் ஆப்போசிட்டில் ஒரு you, again மேலே போய் ஆப்போசிட்டில் ஒரு U. Slanting line, reverse, return மேலே போகுது, அப்படியே கொண்டு வந்து ஆப்போசிட்டில் ஒரு you, again மேலே போய் ஒரு ஆப்போசிட்டில்.